ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகா கிட்ட வந்து கஸ்தூரி ரொம்பவே கோவமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருடி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை மறந்துட்டு நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு இப்படி இருக்காத. ஒருவேளை மாப்பிள்ளைக்கு மட்டும் நீ அந்த சேரனை லவ் பண்ண விஷயம் இப்போ வரைக்குமே அந்த சேரன் குடும்பத்துக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது இது எல்லாம் தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? அடுத்த நிமிஷம் நீ வாழ வேட்டியா வந்து இந்த வீட்டில் உட்காரணும், அதுக்கு நீ ஆசைப்படுறியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. தைரியம் இருந்தா சொல்லுமா, நான் பாட்டுக்கு சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு என் லைஃப்ல நான் சந்தோஷமா இருந்திருப்பேன். நான் எந்த உண்மையும் மறைக்கல, எல்லா உண்மையும் மறைச்சு கல்யாணம் பண்ணது நீங்க போயிட்டு அவர்கிட்ட சொல்லுங்க, இல்ல நான் சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க கார்த்திகா. என்னடி கல்யாணம் ஆன பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை என்ன பண்ணுமுனே தெரியாது, உன்னால அதை தவிர வேற என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் வந்து கேட்டுறாங்க. கேட்டுட்டு கார்த்திகா, நீயும் உன் அம்மாவும் பேசிட்டு இருந்தது எல்லாமே உண்மையா? நீ உன்னுடைய சேரன் மாமாவை தான் காதலிச்சியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கஸ்தூரி, நாங்கள் விளையாட்டுக்கு பேசியிருந்தோம் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு சமாளிக்க ட்ரை பண்றாங்க. உடனே அது எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் என்ன நடந்ததுன்ற எல்லா உண்மையும் சொல்றேன்னு சொல்லிட்டு கார்த்திகா சேரனை லவ் பண்ணது, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சேரனோட வீட்டு வரையும் போனது, அதுக்கப்புறம் சேரனா வந்து வெளியே அனுப்பி வச்சது, இது எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டு கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.